தமிழுக்கும் தமிழனுக்கும் வணக்கம். சுமார் 800 முதல் 1000 வருடங்களுக்கு முன்பு திருவெற்றியூர் கடற்கரையில் ஒரு சம்பவம் நிகழ்ந்தது. அது ஒரு மாலை நேரம். சிறுவர்கள் ஆங்காங்கே மணலை வைத்து விளையாடிக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அங்கு ஒரு முதியவர் வந்தார். சிறுவர்களோடு அமர்ந்து விளையாட ஆரம்பித்தார். அவருடைய விளையாட்டு அங்கிருந்த அனைத்து சிறுவர்களுக்கும் குழந்தைகளுக்கும் பிடித்துவிட்டது. அந்த முதியவர் அந்த குழந்தைகளுக்கு பல்வேறு வித்தைகளை காண்பித்தார். திடீரென்று ஒரு கல்லையும் சங்கையும் எடுத்தார். அதை அவர்களிடம் காட்டிவிட்டு கைகளை மூடி மீண்டும் திறந்தார். அவருடைய கையில் இருந்த கல்லும் சங்கும் காணவில்லை. அதற்கு பதிலாக அவருடைய கையில் விபூதி இருந்தது. அதை பார்த்த சிறுவர்கள் ஆச்சரியப்பட்டு மகிழ்ந்து போனார்கள். இவ்வாறு பல்வேறு வித்தைகளை அந்த முதியவர் அங்கு செய்து காட்டினார். ஒரு பக்கம் சூரியன் அஸ்தமித்துக் கொண்டிருந்தது. திடீரென அந்த முதியவர் அங்கிருந்த சிறுவர்களை அழைத்து, என் மீது மணலை போட்டு மூடுங்கள் என்று சொன்னார். சிறுவர்களும் அவ்வாறே செய்தார்கள். சிறிது நேரம் கழித்து அந்த மூடிய மண்ணை சிறுவர்கள் கலைத்து பார்க்க அவர்கள் ஆச்சரியப்பட்டு போனார்கள். எந்த முதியவரை அனைத்து சிறுவர்களும் மண்ணை போட்டு மூடினார்களோ அங்கே அந்த முதியவர் இல்லை. அந்த இடத்தில் ஒரு சிவலிங்கம் இருந்தது. அதிர்ந்து போன சிறுவர்கள் அந்த ஊர் மக்களிடம் நடந்த விஷயத்தை சொன்னார்கள். அந்த முதியவர் சாதாரண மனிதனாக இருக்க முடியாது, ஒரு மாபெரும் சித்தராகவே இருக்க வேண்டும் என்று எண்ணி அவருக்கு கோவிலை கட்டி அன்று முதல் இன்று வரை வணங்கி வருகிறார்கள். அந்த முதியவர் வேறு யாரும் அல்ல, மனித வாழ்க்கைக்கு தேவையான பல்வேறு வாழ்க்கை தத்துவங்களை, உண்மையான வாழ்வியலை இந்த உலகிற்கு எடுத்து சொன்ன சித்தர் பட்டினத்தார்தான். இவருடைய வாழ்க்கை மிக அழகாக திருவெற்றியூர் கடற்கரையில் முடிந்திருக்கலாம். ஆனால் அவருடைய ஆரம்ப கட்ட கால வாழ்க்கை எப்படி இருந்தது, அவருடைய வாழ்நாளில் அவர் சொன்ன வார்த்தைகள் என்னென்ன, அவர் வாழ்க்கையையே திருப்பி போட்ட இறைவன் சொன்ன அந்த வார்த்தை என்ன, இன்னும் பல்வேறு கேள்விகளுக்கான பதில்தான் இந்த பதிவில் இருக்கப் போகிறது. ஆகவே இந்த பதிவை கடைசி வரை பாருங்கள். பட்டினத்தார் சொன்ன பல வாழ்க்கை ரகசியங்களை தெரிந்து கொள்ளுங்கள். உங்கள் கண்களை மூடுங்கள். இதில் நான் சொல்பவற்றை காதால் கேட்டு மனதால் உணருங்கள். அதற்கு முன்பு நம் டீப் டாக்ஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து உங்கள் ஆதரவை தாருங்கள். சோழர் காலத்தில் செழித்த ஒரு நகரமாக இருந்த காவிரி பூம்பட்டினத்தில் வாழ்ந்த பெரு வணிகர்தான் சிவநேசர். அவரது மனைவி ஞானக்கலை. இவர்களுக்கு பிறந்த மகனே திருவெண்காடார். இவரை பட்டினத்தார் என்றும் அழைப்பார்கள். சிவநேசர் அந்த காலத்தில் பெரு வணிகர்களில் முதலானவர். மன்னர்களுக்கு நிகரான செல்வ செழிப்போடு வாழ்ந்தவர். அரசவையில் உயர்ந்த மதிப்பை பெற்றிருந்தார். அத்தகைய குடும்பத்தில் வளர்ந்த திருவெண்காடார் சிவகலை என்னும் பெண்ணரசியை மணந்தார். குழந்தை பேரின்றி வருந்திய திருவெண்காடார் திருவிடைமருதூர் சென்று நோம்பிருந்தார். அதே வேளையில் திருவிடைமருதூரில் சிவசருமன் எனும் அந்தணரும் அவர் மனைவி சுசீலையும் வாழ்ந்து வந்தார்கள். வேத பாராயணமும் பூசை புனஸ்காரங்களும் அவர்களுடைய வாழ்வின் அடிப்படையாக இருந்தாலும் வறுமை எனும் கொடிய பசி அவர்களை வாட்டி வதைத்தது. ஒரு நாள் இரவு சிவசருமன் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தபொழுது அவருடைய கனவில் சிவபெருமான் தோன்றினார். கோவிலுடைய தீர்த்தக்கரையில் ஒரு மருத மரத்தடியில் ஒரு குழந்தை இருப்பதாகவும் அந்த குழந்தையை காவிரி பூம்பட்டினத்தில் வாழும் திருவெண்காடார் என்ற செல்வந்தரிடம் கொண்டு சேர்க்குமாறும் சொன்னார். இதனால் அவர்களுடைய வறுமை நீங்கும் என்றும் கூறினார். மறுநாள் காலை சிவசருமர் கோவிலுடைய தீர்த்தக்கரைக்கு சென்றார். அங்கே மருத மரத்தடியில் ஒரு அழகிய ஆண் குழந்தை இருந்தது. தெய்வீக பிரகாசத்துடன் திகழ்ந்த அந்த குழந்தையை எடுத்துக்கொண்டு காவிரி பூம்பட்டினம் நோக்கி நடந்தார். திருவெண்காடார் எனும் பெருவணிகர் அவருடைய கனவிலும் ஈசன் தோன்றி அந்த குழந்தையை பெற்றுக்கொள்ளுமாறு சொன்னார். சிவசருமர் கொண்டு வந்த குழந்தையை அன்போடு ஏற்றுக்கொண்டார். சிவசருமருக்கு வேண்டிய பொருளுதவியும் செய்தார். இவ்வாறு மருத மரத்தடியில் கிடைத்த குழந்தைக்கு மருதவாணன் என பெயரிட்டு திருவெண்காடர் தன் சொந்த குழந்தையைப் போல வளர்த்து வந்தார். அந்த குழந்தையே சிவன்தான் என்பார்கள் சிலர். தன் குடும்ப தொழிலான வணிகத்தில் வளர்ப்பு மகனான மருதவாணனை ஈடுபடுத்தினார் திருவெண்காடர். வணிகம் முடிந்து மருதவாணன் திரும்பி வந்தான். திரும்பி வந்த மகன் கப்பல் நிறைய பொருட்களை கொண்டு வந்திருப்பான் என்று எதிர்பார்த்தார். ஆனால் அவருக்கு வந்து சேர்ந்ததோ ஓலை துணுக்கு ஒன்றும் காதற்ற ஊசி ஒன்றும் தான். கப்பலிலும் எருவிரட்டியும் தவிடுமாகவே நிரம்பியிருந்தது. கோபத்துடன் அந்த ஓலையை எடுத்து படித்தபொழுது அதில் காதற்ற ஊசியும் வராது காண்கடை வழிக்கே என்று எழுதப்பட்டிருந்தது. அதை படித்ததும் அவருக்கு பொருளுடைய மாயை புரிந்து போனது. இத்தனை செல்வமும் கடைசியில் எதற்கு என்ற கேள்வி எழுந்தது. உடனே அனைத்து சொத்துக்களையும் ஆடம்பர மாளிகையும் துறந்து சித்தராக மாறினார். இதுதான் இவருடைய வாழ்க்கையின் முதல் பாதி. காதற்ற ஊசியும் வாராது காண்கடை வழிக்கே என்ற இந்த வார்த்தை எப்படி ஒரு கோடீஸ்வரனுடைய வாழ்க்கையை புரட்டி போட்டது. இங்குதான் சிவனுடைய திருவிளையாடல் இருந்திருக்கிறது. அந்த ஆழ்ந்த தத்துவத்தை புரிய வைக்கவே மகனாக இவருக்கு கிடைத்திருக்கிறார். இங்கு இருந்துதான் திருவெண்காடராக இருந்த இவர் பட்டினத்தாராக ஒரு சித்தராக மாறுகிறார். இது வெறும் ஊசியின் கதையல்ல, வாழ்வின் வியத்தகு தத்துவமாகவே பார்க்க வேண்டும். பொதுவாக காது அறுந்து போன தையல் ஊசி கூட ஒருவருடைய மரண தருவாயில் அவருடன் வராது என்ற வாசகம் அந்த ஓலைச்சுவடியில் இருந்ததாக பலரும் கூறுவார்கள். ஆனால் இந்த கருத்து ஆழ்ந்த ஆய்விற்கு உட்படும் பொழுது பல கேள்விகளை எழுப்புகிறது. இங்கே காதறுந்த ஊசி என்பது வெறும் பொருளை குறிக்கவில்லை, அது ஒரு ஆன்மீக குறியீடாக செயல்படுகிறது. பயனற்ற வாழ்க்கையின் அடையாளமாக இந்த உவமை பயன்படுத்தப்பட்டுள்ளது. பட்டினத்தாருடைய வாழ்வில் வந்த அந்த திருப்புமுனை வெறும் செல்வத்தை பற்றி, பொருளை பற்றி, நிலையாமையை பற்றி உணர்ந்ததால் மட்டுமல்ல, மாறாக வாழ்க்கையின் உண்மையான நோக்கத்தை புரிந்து கொண்டதால் ஏற்பட்டது.
இதனுடைய பொருளை விளக்குவதற்கு ஒரு கதையை சொல்லலாம். ஊரிலே ஒரு பிச்சைக்காரன், ஊர் மக்களுடைய தயவால் குண்டாக வளர்ந்தவன். நடமாட முடியாமல் ஒரு மரத்தடியில் அமர்ந்து பிச்சை எடுப்பவன். ஒரு நாள் ஒரு வியாபாரி அவனுக்கு ஒரு கிழிந்த தோல்பையையும் ஒரு பழைய தையல் ஊசியையும் கொடுத்தான். அதை வைத்து அவனுக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. தோல்பையை பலூனாக மாற்றினான். ஊசியால் தைத்தான். காற்றை ஊதினான். பலூன் பறந்தது. பரவசம் அடைந்தான். தன்னையே மறந்து ரசித்தான். ஆனால் துருபிடித்த ஊசியின் காது அறுந்து போனது. பலூனுடைய காற்று கசியத் தொடங்கியது. பலூன் சுருங்கியது. கீழே விழத் தொடங்கியது. பிச்சைக்காரன் பதறினான், பதபதைத்தான். காதற்ற ஊசியால் இப்பொழுது என்ன செய்ய முடியும்? பலூன் காலியானது. கீழே விழுந்தது. அவனுடைய கனவு கலைந்தது. கண்ணீர் வந்தது. அன்று உணர்ந்தான். மீண்டும் உட்கார்ந்து கொண்டே சாப்பிடாமல் பிச்சை எடுக்க ஆரம்பித்தான். தெரு தெருவாக நடந்தான். இந்த பிச்சைக்காரனுடைய கதையில் உள்ள உண்மையை பட்டினத்தார் வழியாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது உடல் என்பது காற்றடித்த பலூன், அறிவு என்பது தையல் ஊசி, வாழ்க்கை என்பது பலூனின் பறக்கும் நேரம், மரணம் என்பது காற்று வெளியேறும் தருணம். பொன்னும் பொருளும் பொய்யென்று உணர்ந்தேன், மண்ணும் மனையும் மாயை என்று தெளிந்தேன், கண்ணும் கருத்தும் கடவுளிடம் வைத்தேன். இவ்வாறான ஒரு எண்ணத்தை அவர் மனதில் வைத்துக்கொண்டு பட்டு துகில்களை கிழித்தெறிந்தார், பொற்காசுகளை வீசி எறிந்தார். கோவணம் மட்டும் முடித்திக்கொண்டு கோவில் நோக்கி நடந்தார். ஆக எவ்வளவுதான் சம்பாதித்தாலும் அந்த பொருள் கடைசி வரைக்கும் வராது என்ற ஒரு தத்துவத்தை மட்டும் அவர் புரிந்து கொள்ளவில்லை. நமது உடல் எனும் காற்றடித்த பையனை தைக்க உதவும் ஊசிதான் அறிவு என்று அவருக்கு புரிய வந்தது. உடல் வலிமையாக உள்ள போதே அறிவை பக்குவப்படுத்தி பாதுகாத்து வைக்க வேண்டும். தீய எண்ணங்களால் அறிவை துருபிடிக்க விட்டுவிட்டால் உடலில் இருந்து உயிர் பிரியும் நேரத்தில் அறிவினால் ஒரு பயனும் இல்லை. அறிவு துருப்பிடிக்காமல் நல்ல நிலையில் இருந்தால் உயிர் பிரிவதை தள்ளி போட முடியும். இந்த கருத்தை தான் எல்லா சித்தர்களும் வலியுறுத்தினார்கள். இந்த கருத்தை தான் இறைவனும் பட்டினத்தாருக்கு உணர்த்த விரும்பினார். அதை உணர்ந்ததால் தான் பட்டினத்தாரும் இல்வாழ்க்கையை துறந்தார். ஏனென்றால் இல்வாழ்க்கை இருக்கும் வரை ஆசை, பந்தம், சொந்தம் என்று பல்வேறு இடையூறுகளால் அறிவு துருபிடிக்கும் என்று நினைத்தார். துறவு ஒன்றே அறிவை பக்குவப்படுத்த ஒரே வழி என்றும் அதை வாழ்வின் கடைசி காலத்தில் இல்லாமல் இளமையிலேயே செய்ய வேண்டும் என்று அவர் துணிந்ததால் தான் அந்த பணக்கார வாழ்க்கையை விட்டுவிட்டு துறவு மேற்கொண்டார். அந்த எண்ணத்தில் வெற்றியும் பெற்று ஈசனிடம் சென்றார். இவ்வாறு அவர் வாழ்வில் திருப்புமுனையாக பல விஷயங்கள் நடக்க, அவர் துறவு பூண்டதை ஏற்க மறுத்த அவருடைய தமக்கையார் சொத்துக்களுக்கு ஏதேனும் கேடு வருமோ என்ற பயத்தில் கொடிய செயல் ஒன்றை செய்ய திட்டமிட்டார். விஷம் கலந்த அப்பத்தை பட்டினத்தாருக்கு கொடுத்தார். ஞானத்தின் உச்சியில் நின்ற பட்டினத்தார் அந்த விஷ அப்பத்தை வீட்டின் கூரையில் வைத்து தன்வினை தன்னை சுடும், ஓட்டப்பம் வீட்டை சுடும் என்று சொல்லிவிட்டு சென்றார். அற்புதமாக அவர் சொன்னபடியே வீட்டின் கூரை தீப்பற்றி எரிந்தது. இந்த சம்பவம் அவருடைய சித்து வல்லமையை உலகறிய செய்தது. துறவு வாழ்க்கை மேற்கொள்ள முடிவு செய்த பட்டினத்தார் தன் தாயிடம் விடைபெற செல்கிறார். அப்பொழுது அவர் தாய் ஒரு முக்கியமான செய்தியை சொல்கிறார். மகனே, நான் சொல்வது இப்போது உனக்கு புரியாது, காலம் வரும்போது புரியும். ஆனால் என் வார்த்தையை கேள் என்று சொல்லிவிட்டு அவர் ஒரு நாணயத்தை எடுத்து மகனிடம் கொடுத்து, இதை உன் ஆடையில் முடித்து வை. நான் இறக்கும் தருவாயில் இந்த முடிச்சு தானாக அவிழ்ந்து நாணயம் கீழே விழும். அப்பொழுது நீ எங்கிருந்தாலும் வந்து எனக்கு இறுதி காரியத்தை செய்ய வேண்டும். நீ கொல்லி வைத்தால் மட்டுமே என் ஆன்மா சாந்தி அடையும் என்கிறார். அதை கேட்ட அவர், இது எப்படி சாத்தியம் என்று கேட்டுவிட்டு புறப்பட்டு சென்றார். பல ஆண்டுகள் கடந்தன. அவர் பல ஊர்களுக்கு சென்று ஞான கருத்துக்களை பரப்பி வந்தார். ஒரு நாள் அவர் தியானத்தில் இருக்கும் பொழுது திடீரென அவரது ஆடையில் முடித்து வைத்திருந்த நாணயம் தானாக அவிழ்ந்து கீழே விழுந்தது. உடனே அவருக்கு தாயின் வார்த்தைகள் நினைவுக்கு வந்தது. தாய் இறந்து விட்டார் என்பதை உணர்ந்த அவர் உடனே புறப்பட்டார். ஊருக்கு சென்றபோது அவர் கண்ட காட்சி மனதை உருக்கியது. அவர் துறவியான காரணத்தால் சாதி வெறியர்கள் அவர் குடும்பத்தை சமூக விலக்கம் செய்திருந்தார்கள். தாயின் உடல் அருகே வெறும் இரண்டொருவர் மட்டுமே இருந்தார்கள். இந்த காட்சியை கண்ட பட்டினத்தார் கண்ணீர் வடித்தார். உறவினர்கள் ஏற்கனவே காய்ந்த விறகுகளால் அவரது அம்மாவின் சிதையை அமைத்திருந்தார்கள். ஆனால் இவர் அந்த காய்ந்த விறகுகளை அகற்றிவிட்டு பச்சை வாழை மட்டைகளையும் இலைகளையும் அடுக்கினார். அதை பார்த்து மக்கள் சிரித்தார்கள். கோடீஸ்வரனாக இருந்தவன் பிச்சைக்காரனாகி மதியிழந்து விட்டானே என்று கேவலமாக பார்த்தார்கள். ஆனால் பட்டினத்தார் ஐயிரண்டு திங்களாய் அங்கமெல்லாம் நொந்து பெற்று என்று பாடலை பாடினார். அற்புதமாக அந்த பச்சை வாழை மட்டைகள் தீப்பற்றி எரிய ஆரம்பித்தன. அந்த பாடல் இன்று வரை பல்வேறு கருத்துக்களை இந்த காலகட்டத்திலும் சொல்லிக்கொண்டே இருக்கிறது. இந்த பாடல் வழியாக அவர், தாய் என்னை 10 மாதம் வயிற்றில் சுமந்து பெரும் வலியோடு பெற்றெடுத்தாள். நான் அழும்போதெல்லாம் என்னை அன்போடு தூக்கி முத்தமிட்டு பாலூட்டி வளர்த்தாள். இப்படி அன்பான தாயை நான் எந்த பிறவியில் மீண்டும் பார்க்க முடியும் என்கிறார். முன்னையிட்ட தீ முப்புறத்திலே, பின்னையிட்ட தீ தென்னிலங்கையிலே, அன்னையிட்ட தீ அடிவயிற்றிலே, யானுமிட்ட தீ மூழ்க மூழ்கவே என்கிறார். இந்த பாடல் வெறும் புராண கதையை மட்டும் குறிப்பிடவில்லை, குண்டலினி யோகத்தின் நுட்பங்களையும் ஆன்மீக முன்னேற்றத்தின் படிநிலைகளையும் விளக்குகிறது. முப்புறம் என்பது நம் உடலில் உள்ள முக்கிய நாடிகள் சந்திக்கும் இடம். தென்னிலங்கை என்பது நம் தலைப்பகுதி. அடிவயிர் என்பது குண்டலினி சக்தி இருக்கும் இடம். இறுதியாக தான் மூட்டும் தீ என்பது தவத்தின் மூலம் கர்ம வினையை எரிப்பது என்று குறிப்பிட்டு அவர் பாடுகிறார். இவருடைய இந்த பாடல் தாய்மையின் பெருமையை மட்டுமில்லாமல் மனித வாழ்க்கையின் ஆன்மீக பரிமாணத்தையும் விளக்குகிறது. இந்த இரு நிகழ்வுகளும் பட்டினத்தார் ஒரு சாதாரண துறவி அல்ல, மாபெரும் சித்தர் என்பதை உலகிற்கு உணர்த்தியது. உருவ வழிபாடு பற்றியும் பட்டினத்தார் சிறப்பாக கூறியிருந்தார். சமய சான்றோர்கள் கூறுவது போல கடவுள் என்பது ஒரு பேரொளி, அப்பேரொளிக்கு வடிவமில்லை என்பதை அனைத்து சமயங்களும் ஏற்றுக்கொள்கின்றன. ஆயினும் மக்களுடைய சிந்தனையை ஒருமுகப்படுத்த குறியீடுகளும் உருவங்களும் தேவைப்பட்டன. இந்த உருவ வழிபாடு என்பது இறைவனை அடையும் பாதையே அன்றி இலக்கல்ல. உருவாலும் உணர்வாலும் அறிவாலும் வேறுபட்ட உயிர்கள் அனைத்திலும் இறைவன் ஊடுருவி நிற்கின்றான். அந்த உண்மையை உணர்ந்தவர்களே இறையருளை பெறுகிறார்கள். வெறும் நூல் அறிவோ கேள்வி ஞானமோ இறை அனுபவத்தை தர இயலாது. இதையெல்லாம் உணர்ந்த பட்டினத்தார் அண்ட சராசரங்கள் அனைத்தும் இறைவனிடத்தில் தோன்றி அவனிடமே ஒடுங்குகின்றன. ஆனால் இறைவனோ எதிலும் தோன்றுவதில்லை, ஒடுங்குவதில்லை. அவன் நித்தியன், பூரணன், வித்தில்லா வித்து என்றெல்லாம் சொல்லி உருவ வழிபாடு என்பது ஒரு அடையாளம் மட்டும் என்பதை உணர்ந்து இதன் மூலம் இறை அனுபவத்தை பெற முயல்வதே சிறந்தது என்கிறார். வழியே இலக்கு என்று கருதி மயங்காமல் இறைவனுடைய திருவருளை நாடி நிற்பதே மெய் என்பவருடைய கடமை என்கிறார். அதாவது உருவத்தை தாண்டி சிவனை பார்க்க வேண்டும், அந்த அனுபவத்தை பெற வேண்டும் என்றால் அதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். பார்க்கும் இடமெல்லாம் நீக்கமர சக்தியாக அவன் இருக்கிறான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும், அன்போடு இருக்க வேண்டும் என்கிறார். பல்வேறு வாழ்க்கை தத்துவங்களை பட்டினத்தார் நமக்கு சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார். பலசாலி ஒருவன் வீசும் கல்லும் பலவீனமான மனிதன் வீசும் கல்லும் சுழற்சியில் திரும்பி வரும்பொழுது ஒரே வேகத்தில்தான் வரும். அதாவது யார் செய்தாலும் அந்த செயலுடைய விளைவு ஒன்றுதான் என்கிறார். சாதி, மதம், ஏற்றத்தாழ்வு எப்படி இருந்தாலும் செயலை வைத்து மட்டுமே முடிவு செய்ய வேண்டும் என்கிறார். கண், காது, மூக்கு, நாக்கு, தோல் ஐம்புலன்கள் கட்டுப்படாத மாடுகள் போன்றவை. இந்த ஐம்புலன்கள் நாம் இறைவனை தேடும் மனதை சிதறடித்துவிடும். நம் புலன்களை கட்டுப்படுத்தாவிட்டால் நம்மால் ஆன்மீக பாதையில் செல்ல முடியாது என்கிறார். கிழிந்த துணியும் உடைந்த பானையும் கூட பெரிய பெரிய மனிதர்களுக்கு போதும் என்கிறார். பெரிய மனிதர்களிடம் பெருகி வழியும் அன்பு மட்டும் இருந்தால் போதும் என்கிறார். அதாவது உயர்ந்த மனிதர்கள் புற ஆடம்பரங்களை விரும்பாமல் அன்பு மட்டுமே முக்கியம் என்று நினைப்பார்கள் என்பதுதான் இதனுடைய ஆழ்ந்த கருத்து. வாழ்க்கைக்கு தேவையான பல்வேறு தத்துவங்களை ஆங்காங்கே அவர் சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார். கவர்ந்து இழுக்கும் மார்பகங்களை கொண்ட கன்னியராலும் ஈட்டி வைத்து பூட்டி கிடக்கும் பொருட்குவியலாலும் மரணத்தின் போது நடக்கும் போராட்டத்தை தவிர்க்க முடியாது என்று எவன் தெரிந்து கொள்கிறானோ அவனே ஞானம் பெற்றவன். எனவே செய்த நல்வினை பயனாய் சிவனை நினைத்து தெளிக மனமே என்கிறார் பட்டினத்தார். மனித வாழ்க்கையுடைய தொடக்கம் மற்றும் முடிவை பற்றி பட்டினத்தார் மிக அழகாக சொல்லியிருக்கிறார். ஒருவனும் ஒருத்தியும் அன்பால் கூடி உணர்வு கலங்கி இன்பம் நுகரும் பொழுது ஆணின் விந்து பெண்ணோடு இணைந்து அது கலந்து பாதி பனித்துளி அளவில் கருவாகி பெண்ணின் கருப்பையை அடைகிறது. தாமரை மொட்டு போன்ற கருப்பையில் ஆமையொத்த வடிவில் ஒரு கருத்திரண்டு வளர்கிறது. அந்த கரு ஒன்றன் பின் ஒன்றாக ஐம்பொறிகளையும் கை கால்களையும் பெற்று ஒரு உருவமாக திரள்கிறது. தாயின் கருப்பையில் 10 மாதங்கள் பாதுகாப்பாக இருந்து முழுமையாக வளர்ச்சி பெற்ற பின்னர் குறிப்பிட்ட நாளில் குழந்தை என்ற பெயரில் மண்ணுலக வாழ்க்கைக்கு வருகிறது. இல்லறத்தில் முதன்மை குழந்தை என்பதால், பிள்ளை பேறு என்பதால் குழந்தை பிறந்தவுடன் உற்றார் உறவினர்கள் விழா எடுத்து மகிழ்கிறார்கள். குழந்தை தாயின் மடியில் கிடந்து அந்த பாலை அருந்தி நிலத்தை உந்தி நகர்ந்து உடலை கவிழ்த்து விளையாடுகிறது. ஓரறிவு ஈரறிவு என ஆறறிவும் பெற்று நின்று நடந்து ஓடியாடும் சிறுவன் எனும் பருவத்தில் ஆடை கட்டி அணிகலன் பூட்டி தெருவில் ஓடியாடுவான். 5 முதல் 16 வயது வரை முத்தமிழ் ஞானம் பெற்று உலகியல் வாழ்க்கையை எதிர்கொள்ளும் திறமையுடைய இளைஞனாகிறான். அவனுடைய அழகு, வீரம், அறிவு, செல்வம் ஆகியவை கண்டு மங்கையர் கூட்டம், பெண்கள் கூட்டம் மயங்கி சூழும். அந்த பெண்களை அணைத்து மகிழ்ந்து தான் ஈட்டிய பொருளையும் தன்னிடம் இருக்கின்ற பொழுதையும் முற்றிலுமாக இழக்கிறான் மனிதன். வளமை மாறி வறுமையுற்று, இளமை மாறி முதுமையுற்று, பற்கள் விழுந்து சொல் குழறி, கண்கள் இருண்டு, காதும் அடைத்து நோய்கள் கூத்தாடும் கூடாரமாக மாறுகிறான் மனிதன். கவர்ச்சி பொருளாக காட்சியளித்த உடல் கழிவு பொருளாக இழிவடைகிறது. முற்றிய முதுமையில் ஒரு தடியூன்றி கூலி நடத்தும் குரங்கினை போல குந்தி நடந்தும் செல்லும் மனிதனை கண்டு உற்றார் மற்றோர் வெறுத்து முகம் சுளிப்பார்கள். இருமி இருமி தொண்டை வரலும், இருநிலை கண்டு நெஞ்சம் வரலும், உடை கழன்றோடும், மலமும் நீரும் காலோடு வழிந்தோடும். இவையெல்லாம் வாழ்க்கை பயணத்தின் முடிவை காட்டும் அடையாளங்கள். மரண பயணம் தொடங்கும் போது பேச்சு நின்றுவிடும், கை சாடையும் அற்றுவிடும். ஊற்றிய கஞ்சி உட்செல்லாமல் வாய் வழியே செல்லாமல் சென்ற வழியே வாய் வழியே வழிந்தோடும். இறுதியில் காலதேவன் கை நீட்டி உயிரை எடுத்துவிட மனிதன் பிணமென்ற பெயர் பெறுகிறான். மனைவி மக்களும் மற்றோரும் பிணத்தை சுற்றி நின்று புலம்பி கண்ணீர் சிந்துவார்கள். நாறும் பிணத்தை நன்னீரால் கழுவி புத்தாடை அணிவித்து பூமாலை சூட்டி தோளில் சுமந்து சென்று சுடுகாட்டில் போட்டு விறகிட்டு மூடி நெருப்பிட அது எரிய சதையும் எலும்பும் வெந்து தணிந்து ஒரு பிடியளவு சாம்பலாக மாறும். ஆக பனித்துளி அளவில் பயணித்த வாழ்க்கை ஒரு பிடி சாம்பலாக உருமாறி போவது உலகியல் உண்மை. இந்த வாழ்க்கை பயணத்தின் இடையே வந்து போகும் பொன்னும் பொருளும் பெண்ணும் ஊரும் உறவும் நிலையானவை என்று எண்ணி மயங்கும் அறியாமையை அகற்றி நிலையான ஆன்ம இன்பத்தில் மனிதன் ஈடுபாடு காட்ட வேண்டும் என்பதுதான் பட்டினத்தாருடைய விண்ணப்பமாக அன்று இருந்தது. நிலையில்லாமல் இருப்பவற்றை நாடாமல் நிலையானதை நாடுவதே அறிவின் பயன், ஞானத்தின் தெளிவு என்பது மனித குலத்திற்கு உணர்த்தும் உண்மை இதுவே என்று அவர் புரிய வைத்தார்.
அடுத்து முப்பெரும் கவலையை பற்றி அவர் சொல்கிறார். வயிற்று பசிக்கு உணவு, வாழ்க்கை பசிக்கு பொருள், உடற்பசிக்கு பெண் உறவு எனும் இந்த மூன்று பசிகளை தீர்ப்பதுதான் மனிதனுடைய முப்பெரும் கவலை என்று கூறுகிறார் பட்டினத்தார். இந்த மூவகை கவலைகளும் மனித மனதை அலைகழிக்கும் மாபெரும் கவலை என்கிறார். இந்த கவலைகளால் பின்னப்பட்ட மாய வலைக்குள் சிக்குண்ட மனிதன் தன் முயற்சியாலும் இறைவனுடைய திருவருளாலும் விடுபட வேண்டும். இறுதியாக சிற்றின்பத்தை பற்றியும் பேரின்பத்தை பற்றியும், குறிப்பாக பெண்களை பற்றியும் உடல் உறுப்புகளை பற்றியும் அவை எழுப்பும் காம வேல்களை பற்றியும் பட்டினத்தாரை விட வேறு யாரும் பாடியதில்லை. அவர் சொன்ன சொற்கள் இழிசொற்கள் போல தோன்றும். ஆனால் அதற்கு பின்னால் இருக்கின்ற உண்மை இக்காலத்திலும் பல பேருக்கு புரியாமல் இருக்கிறது. பெண்ணினத்தின் பகையாளி, ஆணாதிக்கவாதி என்றெல்லாம் இவரை நாம் பார்க்க முடியாது. அவருடைய ஆழமான எண்ணத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்களுடைய வீரமும் பெண்களுடைய அழகும் உலக கவிஞர்கள் பெரும்பான்மையாருக்கு ஒரு கருப்பொருளாக இருந்திருக்கிறது. இலக்கியவாதிகள் பலரால் ஆராதிக்கப்பட்ட பெண்ணழகு முற்றிலும் மாறான முறையில் முகம் சுளிக்க வைக்கும் வகையில் பட்டினத்தாரால் வர்ணிக்கப்படப்பட்டிருக்கிறது. வாயுறும் உமிழ்நீரும் நாரும் வறண்ட தலைமுடியில் சிக்கு நாரும் மையுண்ட கண்ணில் பிழை நாரும் உடலெங்கும் வியர்வை நாரும் மலவாயில் சீனாரும் சலவாயில் தீநாரும் இந்திரியம் சிந்திய பாய்நாரும் இத்தகைய கெட்ட நாற்றங்களுடைய சங்கமமாக மங்கையர் உள்ளார்கள் என்பதுதான் பட்டினத்தாருடைய கருத்து. ஒட்டுமொத்த பெண்களை பற்றிய கருத்தாக பட்டினத்தார் இதை சொல்லவில்லை. பெண்ணின்பம் என்பது பேரின்ப ஒளியை மறைத்திடும் அடர்ந்த கருந்திரை என்று அவர் கருதுகிறார். பெண்ணால் வரும் சிற்றின்ப வேட்கையால் பேரின்பம் தேடும் ஆன்ம பயணத்தை திசை மாற்றி இழுத்து சென்று அழித்து விடும் ஆற்றலுடையது என்கிறார். கண்ணென்று காதென்று மூக்கென்று அழகு காட்டி மயக்கும் மொழி பேசி கண்ணெதிரே வரும் மாதர் உயிரை பறிக்க யமன் விட்ட தூதர் என்று உணராமல் இன்ப உலகிற்கு எட்டு செல்லும் தேவதை என்று மயங்கி பெண்ணின் பின்னோடும் கெடுமதியை எண்ணி வருந்துகிறார் பட்டினத்தார். இவ்வாறு பல்வேறு பாடல்கள் பெண்களை பற்றியும் காமத்தை பற்றியும் ஆண்கள் பெண்களுக்கு பின்னால் செல்லும் நிலையை பற்றியும் பெண்கள் ஆண்களை கட்டி இழுப்பதை பற்றியும் சொல்லியிருக்கிறார். ஒரு விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இல்லறத்தையோ மனைவியோடு கலந்து பெறும் இன்பத்தையோ பட்டினத்தார் இழிந்து சொல்லவில்லை, வெறுக்கவில்லை. உடல் பசிக்கு தீனி போடத்தான் இல்லறம் என்றெண்ணி எங்கும் எப்பொழுதும் காம உணர்வில் மூழ்கி கிடக்கும் மக்களையும் ஆண்களையும் அவர்கள் பெறும் இன்பத்தை பற்றிதான் அவர் சொல்கிறார். மேலும் பணத்துக்காக பொருளுக்காக தன்னை இழந்து தன் உடலை காட்டி ஆண்களை காம வலைக்குள் இழுத்து இல்லற வாழ்க்கையை கெடுக்க வைக்கும் பெண்களையும் சாடி பாடியிருக்கிறார். மேலும் பணம் இருந்தும் பொருள் இருந்தும் நல்ல மனைவி இருந்தும் குழந்தைகள் இருந்தும் அவற்றோடு ஒன்றில்லாமல் பொருளுக்காக உடலை விற்கும் பெண்ணுக்கு பின்னாலே செல்லாதே. அப்படி நீ போகும் பெண் உன்னிடத்தில் இருக்கும் பணத்துக்காக பொருளுக்காக பழகுவாள். நீ ஆசையாக தரும் முத்தம் முதன்மையான முத்தம் கிடையாது. ஏற்கனவே பல மனிதர்களால் தரப்பட்ட அந்த கன்னத்தில்தான் முத்தம் தருகிறாய். அது புனிதமானது அல்ல. அப்படி சென்று வாழ்க்கை இழந்து விடாதே. அந்த சிற்றின்ப ஆசைக்குள்ளே அடங்கி விடாதே. பேரின்ப ஒளியை அடைவதற்கு என்னென்ன செய்ய வேண்டுமோ அதை செய் என்பதற்காகத்தான் பெண்களை பற்றிய ஒரு சில பாடல்களை ஆணித்தரமாக மூஞ்சியில் நேரடியாக சொல்வது போல பல்வேறு வார்த்தைகளை பயன்படுத்தி அவர் பாடியிருக்கிறார். பொருளும் பணமும் ஒன்றை மட்டுமே குறியாக கொண்டு அலையும் வேசியரை தேடி பொருள் இழந்து உடல் நலம் இழந்து நோய்வாய்ப்பட்டு உழலும் மனிதர்களை பார்த்து மனம் பதைக்கிறார் பட்டினத்தார். பலரோடு புரளும் பரத்தையின் உண்மை நிலையை ஒளிவு மறையின்றி சொல்கிறார். எத்தனை பேர் நட்டக்குடி, எத்தனை பேர் தொட்ட முளை, எத்தனை பேர் பற்றி இழுத்த இதழ், பொய்யாக புனைந்து பொய்யையே பேசும் இத்தகைய பொருட்பண்டீரை விட்டு கரையேறி உய்யடா உய் என்று உரக்க சொல்கிறார் பட்டினத்தார். அர்த்தம் உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று எண்ணுகிறேன். இவ்வாறு பல்வேறு வார்த்தைகள் வழியாக, தத்துவங்கள் வழியாக, கோட்பாடுகள் வழியாக பட்டினத்தார் பல்வேறு கருத்துக்களை மக்களிடம் சொல்லி இருக்கிறார். அவருடைய வாழ்க்கை வரலாறு பொதுவாக அனைவருக்கும் தெரிந்த ஒரு விஷயம்தான். ஆனால் இறைவன் ஏன் பட்டினத்தாரை தேர்வு செய்தார்? ஏன் இறைவனே குழந்தையாக வந்தார்? ஏன் அந்த ஒரு வார்த்தை மூலம் அவர் வாழ்க்கையை மாற்றார் என்பதற்கு பல்வேறு கேள்விகள் இருக்கிறதல்ல. அதற்கான பதில் அவருடைய பாடல்கள், கருத்துக்கள். சில சமயங்களில், சில காலகட்டங்களில் யாராவது ஒரு மனிதர் நேருக்கு நேராக நீ செய்வது தவறு, இவ்வாறு செய்தால் உன்னால் இந்த மனித பிறவியுடைய நிலையை, அந்த உண்மையை, தன்மையை புரிந்து கொள்ள முடியாது என்று சொல்வதற்காக ஒரு மனிதன் தேவை. அவ்வாறு வரும் ஒரு மனிதன் ஏழையாக பிறந்து பணக்காரர்களை பார்த்து வெறுத்து பொறாமையில் சொல்வதாக இருக்கக்கூடாது. பிறவிலேயே பணக்காரனாக, ஒரு வணிகனாக, அரசனுக்கு ஏற்ற செல்வம் கொண்ட ஒருவனாக இருந்த ஒருவன் அவன் நினைத்தால் வசதியாக வாழ்ந்திருக்க முடியும். அவன் நினைத்தால் எத்தனை பெண்களோடும் இருந்திருக்க முடியும். அவன் நினைத்தால் சுகபோக வாழ்க்கையை வாழ்ந்திருக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு கோடீஸ்வரனான ஒருவன் அதையெல்லாம் விட்டுவிட்டு இந்த ஒரு பிறவி மனித பிறவி எப்படி வாழ வேண்டும், பேரின்ப ஒளியான அந்த கடவுளை எப்படி அடைய வேண்டும், அதற்கு என்னென்னலாம் செய்ய வேண்டும், தாயை எப்படி பார்த்து கொள்ள வேண்டும், மனித வாழ்க்கையுடைய ஆரம்பமும் முடிவும் எப்படி இருக்கிறது, பெண்கள் உங்களுக்கு எந்த இடத்தில் தடைகளாக இருக்கிறார்கள், பெண்கள் ஆண்களை எந்த இடத்தில் ஏமாற்றுகிறார்கள், நீ பார்க்கும் பெண்ணானவள் உனக்கு மட்டும் சொந்தமல்ல, உன் பொருளுக்காக வரும் பெண்ணானவள் உனக்கானவள் மட்டும் கிடையாது, அவளோட தடைகள், ஐம்புலன்களை அடக்கி கடவுளை எப்படி அடைவது என்கின்ற பல்வேறு கேள்விக்கான பதிலாக ஒருவன் வேண்டுமென்றால் அவர்தான் பட்டினத்தாராக இருந்திருக்கிறார். அதனால் தான் சிறுவன் வழியாக அவருக்கு அந்த ஞானத்தை தந்து மக்களுக்கு அதை போதிக்க வைத்திருக்கிறார்.
அவருடைய சீடனான பத்திரிகிரியாருக்கு முக்தி கிடைத்துவிட்டது. சிவஞான பேரொளியில் ஐக்கியமாகிவிட்டார். சீடனுக்கே கிடைத்துவிட்டது, தனக்கு ஏன் கிடைக்கவில்லை என்கின்ற ஒரு எண்ணம் வருகிறது. இறுதி காலத்தில் சிவபெருமான் அவரிடம் ஒரு தனிச்சிறப்பு வாய்ந்த கரும்பை தருகிறார். இந்த கரும்பின் நுனி எந்த இடத்தில் இனிக்கிறதோ அங்கேதான் உனக்கு முக்தி கிடைக்கும் என்கிறார். இவ்வாறான ஒரு கருத்து இருக்கிறது. வேறு சில மக்கள் இந்த கரும்பு எந்த ஊரில் நின்று சாப்பிடும் பொழுது கசக்கிறதோ அங்குதான் உனக்கு முக்தி என்றும் சொல்கிறார்கள். இருவேறு கருத்துக்கள் இருக்கின்றன. ஆகவே அந்த தெய்வீக கரும்பை பட்டினத்தார் தமிழகத்தின் அனைத்து புனித தலங்களுக்கும் எடுத்துக்கொண்டு பயணத்தை ஆரம்பிக்கிறார். திருவெண்காட்டிலும் சீர்காழியிலும் மற்ற புண்ணிய தலங்களிலும் அந்த கரும்பின் நுனியை ருசி பார்த்து கொண்டே வருகிறார். எங்கும் அதிசயம் நடக்கவில்லை. இறுதியாக திருவெற்றியூர் வந்தபோது அங்கே கரும்பின் நுனி தேனை காட்டிலும் அருமையாக இனித்திருக்கிறது. இல்லை என்றால் வேறொரு கதைப்படி பார்க்கும்பொழுது கசத்திருக்கிறது. அப்பொழுதுதான் அவர் உணர்கிறார், திருவெற்றியூர் தான் தனக்கு முக்தி தரும் புண்ணிய பூமி என்பதை அவர் புரிந்து கொள்கிறார். அதற்கு பிறகு நான் ஆரம்பத்தில் சொன்ன கதை உங்களுக்கு ஞாபகம் வரலாம். அவ்வாறுதான் திருவெற்றியூரில் இன்றும் ஒரு சிவலிங்கமாக அவர் காட்சி தந்து கொண்டிருக்கிறார். அதேபோல் பல்வேறு ஆய்வாளர்கள் சொன்ன கருத்துப்படி பட்டினத்தார் என்பவர் ஒருவர் அல்ல இருவர் என்ற கருத்தும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். காலத்தால் வெவ்வேறு பட்டினத்தார்கள் மாறுபட்டிருந்தாலும், அவருடைய கருத்தில் மாறுபாடு இருந்தாலும், அவர்கள் சொல்ல வருகின்ற கருத்தையும் தத்துவத்தையும் விளக்கத்தையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டில் பிறந்த பல்வேறு சித்தர்கள் அவர்கள் தெரிந்து அறிந்து புரிந்து கொண்ட பல்வேறு விஷயங்களை நமக்கு புரிய வைக்க முயற்சி செய்திருக்கிறார்கள். அனைவரும் சிவனையே வணங்கியிருக்கிறார்கள். அந்த சிவன் வழியாக அவர்கள் சொல்ல வருகின்ற கருத்தை என்னால் முடிந்த அளவிற்கு, சித்தர்கள் சொன்ன அளவிற்கு உங்களுக்கு தெரியப்படுத்திக் கொண்டே இருக்கிறேன். பட்டினத்தாருடைய கோவிலுக்கு நீங்கள் சென்றிருந்தால், அவருடைய கருத்துக்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால், எந்த அளவிற்கு உங்களுடைய வாழ்க்கையில் பட்டினத்தார் முக்கியமானவர் என்பதை நீங்கள் புரிந்திருந்தால் மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதுபோல பல சித்தர் வரலாற்றையும் தமிழ் மற்றும் தமிழரின் வரலாற்றையும் தெரிந்து கொள்ள நம் டீப் டாக்ஸ் தமிழ் சேனலை பாருங்கள். மேலும் பல சுவாரஸ்யமான தமிழ் கதைகளை ஆடியோ புக்காக கேட்பதற்கு deep talks Tamil audio book சேனலை பாருங்கள். டீப் டாக்ஸ் தமிழ், நான் உங்கள் தீபன்.